Vaithilingam அவர்கள் அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து சேர்ந்திருக்கிறார். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக பணியாற்ற போகிறார். இந்த நிகழ்ச்சியில நான் பேச வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வருகிற வழியில இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம், வந்து தலையை காட்டிட்டு போயிட்டா போதும் என்றுதான் சொல்லி அழைத்து வந்தார்கள். நானும் அதே உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். ஆனால் வந்து பார்த்ததற்கு பிறகு இது என்ன இணைப்பு விழாவா, இணைப்பு விழா மாநாடா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நான் பேசாமல் போனால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, எனக்கு நிம்மதி இருக்காது. அதனால் நானே அவரிடத்தில் கேட்டு நான் பேச வேண்டும் என்று சொல்லி நான் தான் என்னுடைய வேண்டுகோள் எடுத்து வைத்து நான் உங்களிடத்தில் பேச வந்திருக்கிறேன். நம்முடைய முன்னாள் அமைச்சர் Vaithilingam அவர்கள் தாய் கழகமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அவர் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து அங்கே வந்து தன்னை இணைத்துக் கொண்டு அதற்கு பின்னால் ஒரு வார காலத்திற்குள்ளாக இந்த சிறப்பான இணைப்பு விழா நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உள்ளபடியே நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவிற்கு இந்த இயக்கத்திலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டு சிறப்பாக பணியாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் Vaithilingam அவர்களை பல நேரங்களில் பார்த்தது உண்டு. மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், அதைத் தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அவர்களுடைய தலைமையில் நம்முடைய Vaithilingam அவர்கள் பணியாற்றுகிற நேரத்தில் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து சிறப்பாக சுறுசுறுப்பாக எல்லாரையும் கவரக்கூடிய வகையில் கவர்ந்து அவர் பணியாற்றிய அந்த காட்சியை நாம் பார்த்தது உண்டு. ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு AIADMK கட்சி என்பது உடைந்து அது சின்ன பின்னமாகி இருந்த நிலையில அப்பொழுது அவர் சட்டமன்றத்தில் வந்து அமர்ந்திருக்கிற அந்த காட்சியை நான் பார்ப்பேன். அவரது முகத்திலே ஒரு சோர்வு இருந்து கொண்டே இருக்கும். எதையோ பறி கொடுத்தது போல உட்கார்ந்து இருப்பார். ஏதோ வேண்டா வெறுப்போடு சில கேள்விகளை கேட்பார். வேண்டா வெறுப்போடு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை நான் பல நேரங்களில் சட்டமன்றத்திலே பார்த்தது உண்டு. ஆக என்ன அது என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். சுயமரியாதையோடு நாம் இருக்க முடியலையே, சுயமரியாதையோடு நாம் பணியாற்ற முடியல என்ற ஏக்கம் அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்கிறது. என்ன, அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து சேர்ந்திருக்கிறார். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக பணியாற்ற போகிறார். அதுதான் நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. ஆக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி நெருங்கக்கூடிய தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம் என்பதில் யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இணைந்திருக்கக்கூடிய தொண்டர்களை ஏற்கனவே நம்முடைய Vaithilingam அவர்களை அறிவாலயத்தில் நான் வரவேற்று மகிழ்ந்திருந்தாலும் இன்றைக்கு உங்களோடு சேர்ந்து அவரையும் வரவேற்று உங்களையும் வரவேற்று தேர்தல் பணி ஆற்ற உறுதி எடுப்போம், சபதமேற்போம். மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு உதயமாகி ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய சாதனைகளை மிஞ்சக்கூடிய அளவிற்கு மேலும் பல சாதனைகளை உருவாக்கி தருவதற்கு நம்முடைய பணி மும்முரமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, வெல்வோம் ஒன்றாக என்று சார்பில் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.